சீரியல் நடிகை பிரவீனா லலிதாபாய் தமிழ், மலையாள சீரியல் மற்றும் திரைப்படங்கள் என இரண்டிலும் அனுபவம் வாய்ந்த நடிகை ஆவார். 1992ஆம் ஆண்டில் இவர் அம்மா, அண்ணி, சகோதரி போன்ற பல வேடங்களில் திரைப்படங்களில் நடிக்க துவங்கினார். தற்போது ராஜாராணி 2 சீசன் அம்மா கேரக்டரில் ஆல்யா மானசாவுடன் நடித்து வருகிறார். இந்த 2022ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட சூரிய குடும்ப விருதுகள் நிகழ்ச்சி மற்றும் ராஜாராணி சீரியலுக்காக இவருக்கு விருதும் கிடைத்தது. இது தவிர பிரவீனா 30K+ சந்தாதாரர்களுடன் ஒரு யூடியூப் சேனலையும் பராமரித்து வருகிறார். சேனலின் பெயர் கொச்சு கொச்சு வால்யா காரியங்கள் மற்றும் சமீபத்திய நாட்களில் அவர் எந்த உள்ளடக்கத்தையும் எடுக்க இடையில்லை. ஆரம்ப கட்டத்தில் டப்பிங் கலைஞரான பிரவீனா இப்போது டிவி சீரியல்களில் முழு கவனம் செலுத்தி வருகிறார். ஏற்கனவே சிறந்த அம்மா, நடிகை, டப்பிங் கதாபாத்திரம் என 10க்கும் மேற்பட்ட விருதுகளை பெற்றுள்ளார். பெரும்பாலான முக்கிய தமிழ் படங்களில் அம்மா வேடத்திலும் தற்போது நடித்து வருகிறார் பிரவீனா. ஏனெனில் அந்த கதாபாத்திரம் கச்சிதமாக பொருந்திருந்தது. அவரது நடிப்பு திரையில் பார்க்க நன்றாகவும் இருக்கிறது. இப்போது டிவி சீரியல்களில் நடிக்கவும் தொடங்குகிறார். எதிர்காலத்தில் தமிழ் திரைப்படத்துறையில் பெரிய இடத்தை பிடிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கேரளாவைச் சேர்ந்த இவருடைய முழு பெயர் பிரவீனா. தமிழ் திரையுலகில் சிறந்த தாய் வேடங்களின் நடிகைகளில் ஒருவராக இவர் திகழ்கிறார். இவருடைய சமீபத்திய இன்ஸ்டாகிராம் ஃபோட்டோக்கள் இணையத்தில் படு வைரலாக பரவி வருகிறது. இவர் புல் தரையில் படுத்து கிடப்பது போல ஒரு ஃபோட்டோவை பதிவிட்டுள்ளார். இந்த ஃபோட்டோவை பார்க்கவே மிகவும் அழகாக இருக்கின்றது. அதில் பார்த்த ரசிகர்கள், என்ன பிரவீனா மேடம் எப்போதும் சாரியில் தான் இருப்பீங்க, இப்போது டாப்ஸ் எல்லாம் போட்டு மாடர்ன் ட்ரெஸ்ஸுலையும் கலக்குறீங்களே, கலக்குங்க கலக்குங்க, பார்க்கவே படு சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு போகிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், பிரவீனா இந்த ஃபோட்டோவில் பார்க்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன நினைக்கிறதுங்க கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.